இபிலிசு அல்லாஹ் குரானில சொன்னான் இன்ன சைத்தான் அழைக்கும் அதுவும் பத்தகிதுகோ அதுவா சைத்தான் பெரிய விரோதியாக இருக்கிறான் அவனை விரோதியாக பாவி என்று சொன்னார் அல்லாஹ் குரானில சொன்னான் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல்லாய் செல்லா செல்லாம் அந்த அந்த விரோதத்தினுடைய ஒரு உச்சமான அளவை விளங்குவதற்கு நமக்கு சொன்னார்கள் உங்களுடைய இன்ன சைத்தான மினி மினிபினி ஆதம வஜரத்தம் மனிதனுடைய இரத்த நாளம் ஓடும் இடங்களில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னான் இரத்தம் எங்கெங்க இல்லாம இருக்குது உடம்புல ரத்தம் எங்க இல்லாம இருக்குது இரத்த நாளம் ஓடும் இடங்களில் எல்லாம் செய்தான் இருக்கிறான் அந்த அளவுக்கு அவனுடைய விரோதம் என்பது உங்களோடு கலந்துருக்குது இருங்கன்னு நமது உயிரினு மேலான கண்மணி ரசூலன் வாங்கி செல்ல செல்லாமங்க நமக்கு எச்சரிச்சான் அதனால நாம எப்பவுமே அவனை அந்த விரோத விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கான் குரான்ல இபிலீஸ் என்றும் சைத்தான் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது இபிலீஸ் குரான் ஷரீஃபில் பதினோரு இடத்துல வருது அறுபத்தி இடத்துல அறுபத்தி எட்டு இடத்துல வருது இபிலீஸ் ரெண்டும் பாட்டுக்காரன் தான் ஆனாலும் இபிலீஸ் அப்படிங்கிறது இருக்குது அவனுடைய பெயர் சைத்தான்ங்கிறது அவனுடைய தன்மை சைத்தான் அவனுடைய தன்மை அதனால தான் சைத்தான் என்பது மனிதர்களிலும் இருக்கலாம் ஜின்களில் இருக்கலாம் உயிரினங்களிலும் இருக்கலாம் இபிலிசம் வருதம் தான் ஆனா சைத்தானியத்தினுடைய அந்த தன்மை என்பது மனிதர்களிடத்துல இருக்கலாம் ஜின்கள் இருக்கலாம் அது மாதிரி சொல்லுங்களா கவனத்தங்க பாருங்களேன் உயிரினங்களிலும் இருக்கலாம் கண்ணியமானவர்களே வான் மண்டலத்திலே செய்ய வேண்டாம் என்று சொன்ன ஒரு காரியத்தை அவன் சுஜூத மறுத்தான் அல்லாஹ் சுஜூத செய்ய சொன்னான் அல்லாட்ட என்ன செய்தான் அவன் மாற்று கருத்து சொன்னான் கனி மறந்து சாப்பிட்டாங்க ஆனால் ரெண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா பாவத்தை ஒப்புக்கொண்டார்கள் பாவத்தை ஒப்புக்கொண்டு ரப்பனா சொன்னாங்க அவங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திட்டாங்க இவன் தள்ளும் செய்தான் நான் செய்த பாவத்துக்கு காரணம் என்ன தெரியுமா அப்படின்னு சொன்ன அதுதான் விளங்காதுன்னு அர்த்தம் பாவத்துக்கு காரணத்தை உண்டாக்க ஆரம்பித்தால் அதற்கு அவன் காரணங்களை கற்பிக்க ஆரம்ப நேரத்தில் அல்லாஹத்தாலா வெளியே போட்டான் அதனால மிகப்பெரிய உலகத்திலே முதன் முதலாக முதன் முதலாக அல்லாஹுக்கு மாற்றான ஒரு காரியத்தை செய்தவனாக இவன் இருக்கிறான் அதற்கு நியாயமும் பேசி நான் இந்த காரணத்தினால அல்லா போக சொல்லிட்டான் அது மாதிரி இவன் மலக்கா ஜின்னா அது ஒரு பெரிய விவாதம் கல்வியாளர்களுக்கு மத்தியில் ஓடும் இவன் மலக்கா ஜின்னா அப்படின்னு சொன்னா பெரும்பாலான மிக பெரும்பாலானவர்களுடைய சொல்லின்படி இவன் மலக்கல்ல யாருதான் என்றுதான் குரானிலும் அல்லாஹு சார்ந்தவன் என்று தன்னுடைய இபாதத்தின் காரணத்தினால் தன்னுடைய பேணு பேணுதலாக இருந்த முதலில் ஒரு வாழ்க்கையின் காரணத்தினால் மலவுள்ள இடத்திலே உயர்ந்த ஸ்தானத்தை இவன் பெற்றிருந்தான் அப்படி ஒரு உயர்வான ஸ்தானத்தை பெற்றிருந்தான் ஒரு நிலையிலே முதலாவது இவனுடைய பிறப்புங்கிறது ஜின்னினுடைய இனம்தான் இவன் நெருப்பினால் படைக்கப்பட்டான் நீண்ட நாட்கள் வாடும் வரம் பெற்றான் அது மாதிரி அவனை வந்து நம்முடைய கண்களுக்கு தெரியாது அவன் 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 எல்லாத்தையும் பார்ப்பான் இன்ன ஹூ ராக்கும் அவனும் அவனுடைய பட்டாளமும் எல்லோரையும் பார்ப்பார்கள் ஆனா நாம் அவனை பார்க்க முடியாது இவனை பொறுத்த வரையிலே ஒரு வார்த்தை நான் சுருக்கமாக சொல்றேன் பத்தி நேரம் சொல்லணும் கெடுப்பான் எல்லா நேரங்களிலும் கெடுப்பான் எல்லா இடங்களிலும் சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரிய ஆட்கள் வரை ஆண்களிலிருந்து பெண்கள் வரை சாதாரண ஜனங்களிலிருந்து பெரிய ஆளும் வரை பெரிய வலிமார்கள் வரை எவ்வளவு பெரிய நிலையிலே உள்ளவர்களிடத்திலையும் இவன் சேட்டை செய்வான் எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் இந்த நேரம் அந்த நேரம் கணக்கெல்லாம் கிடையாது எல்லா நேரங்களிலும் இவனுடைய அந்த சைத்தானுடைய சேஷ்டி இருந்து கொண்டே இருக்கும் எல்லா இடங்களிலும் இருக்கும் விரிச்சு சொல்லல ஆனா எல்லாரிடத்திலையும் எல்லா நேரங்களிலும் அது மாதிரி எல்லா இடங்களிலும் இவருடைய நிலை என்பது இருக்கும் ஒரு பெரிய ஆலிமா இருந்தாலும் சரி இவருடைய சேட்டிரும் தப்பிக்க முடியாது ஒரு பெரிய ஆபிது வணக்க சாலையா இருந்தாலும் சரி தப்பிக்க முடியாது ஆலிமாக இருந்தால் மாத்திரம் போதாது ஆரிஃபாக இருக்க வேண்டும் ரப்பை அறிந்து கல்விலே வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தால் தப்பித்துக் கொள்வார் பெரும்பாலும் அது மாதிரி ஆபிதாக இருந்தால் மட்டும் பத்தாது அது ஆஷிஃபா இருக்கணும் அந்த விவாதத்தில் அப்படி ஒரு தேட்டமும் அப்படி ஒரு இன்பமும் காண்பவராக இருந்தால் கொஞ்சம் தப்பிக்கலாம் இல்லைன்னு சொன்னா ஆலிமாக இருந்தாலும் சரி பெரிய ஆபிதாக இருந்தாலும் சரி இவனுடைய சேஷ்டை விஷயத்துல கடைசி வரை இவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்கும் கவனமாக இருக்கும் கவனமா இருக்கணும் என் விஷயத்துல சொல்லி கெடுதலும் செய்வான் ஆட்களை பொறுத்து வித்தியாசம் எல்லாரையும் ஒரே மாதிரி கெடுக்க மாட்டான் அதற்கு பாவாட்ட கூட என்ன சொன்னான் இன்னி லக்குமா லெமினன் நாசுகேன் உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன் இதை சாப்பிட்டுருங்க அந்த பழத்தை சாப்பிட்டாதான் நீங்க சொர்க்கத்திலே இருக்க முடியும் உங்களுக்கு நன்மையை நாடி சொல்கிறேன் என்று சத்தியம் பண்ணி சொன்னான் காசமாக குரான் சொல்கிறது சத்தியம் பண்ணி சொன்னான் சத்தியம் பொய் சொல்வான்னு தெரியாது பாபாவுக்கு சத்தியம் பண்ணி இப்படி பொய் சொல்லுவாங்கன்னா பாபாவுக்கு தெரியாது அதனால சத்தியம் பண்ணி அவன் சொல்றானு வான்மண்டலத்தோடு மலக்குமார்களோடு உள்ளவன் அல்லவா இவன் அந்த உயர் நிலையை பெற்றவன் அல்லவா இவன் என்று பாபா அதுல கொஞ்சம் கவனம் அவங்க செதறிட்டாங்க ஆனால் மறந்துதான் சாப்பிட்டாங்கிறது குரானுடைய வார்த்தை ஹை அருமையானவர்களே எல்லா எல்லாரையும் ஒரே மாதிரி மாட்டான் சில ஆட்களுக்கு நல்லது சொல்ற மாதிரி வெளியில தெரியும் ஆனா உள்ளுக்கு லாபத்து

வெளிப்படையிலே உங்களுக்கு நன்மை செய்வதை போல தூண்டினாலும் கவனமாக இருக்கணும் சொல்றால் யாரும் கவனிக்கணும் வெளியில் நல்லது மாதிரி தெரியும் என்றாலும் கூட கவனமாக இருக்கணும் அது தீமை என்பதை உணர்ந்த ஒரு நிலையில் அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார் அதற்கு மாதிரியாரியுள்ளாகுத்தரானவங்க விஷயமா வருது அதற்கு உஸ்மான விஷயமாகவும் வருது ஒரு நாள் அவங்களுடைய அரண்மனைக்கு உள்ளே போய் அவங்க வெட்டில் அவங்களை அழித்து விட்டாங்க இவ்வளவு காவலர்கள் இருக்கிறாங்க தப்பி உள்ள வந்து யாருங்க உள்ள வந்தா இவன் எப்படி உள்ள வந்தா யாருன்னு தெரியலையு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க தகஜத்துக்கு எழுப்பி விட்டான் அவங்க விளங்கிக்கிட்டாங்க இவ்வளவு காவலர்களையும் தாண்டி ஒரு ஆள் உள்ள வந்து எழுப்பிடணுமானா இவன் யாரு இல்லை ஆள் சாதாரண ஆள் இல்லை பாட்டிக்காரன் விளங்கிக்கிட்டான் உனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லையப்பா நீ என்ன வந்து தகஜத்துக்கு எழுப்பி விடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க தர்த்தும் ஆவியார்ல தரன் இல்ல இல்ல நீங்க சமயத்துல தகஜ தொழுகாம இருந்துட்டீங்கன்னா நீங்க அழுகிற அழுக அதை விட்டதுக்காக நீங்க ஏங்குற ஏக்கம் அதை நினைச்சு உங்களுக்கு உண்டான கவலை தொழுதை விட இந்த தரஜா உங்களுக்கு கூடி அதனால தொழுதுட்டாவது போங்கன்னு எழுதி விட்டேன்னு சொன்னான் நீங்க தொழுதா அதோட பிரச்சனை முடிஞ்சிரும் இல்லையா என்பதற்காக எழுதி விட்டேன்னு சொன்னாங்க அருமையானவர்கள் அதனால வெளிப்படையா நல்லது செய்யற மாதிரி கூட சமயத்துல தெரியும் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே உள்ளவன் அது மாதிரி இவன் எந்தெந்த வழிகளிலெல்லாம் மதாகலி பிலிஸ் இப்ளீஸ் நம்மள்கிட்ட எப்படியெல்லாம் நுழைகிறான் அவன் நம்மை வந்து அடைவதற்கு நுழைவதற்குண்டான வழிகள் என்ன நிறைய மதாகில் இருக்குதுங்கிறத பெருமக்கள் எழுதுகிறார்கள் சில விஷயங்களை நம்ம கவனத்தில் வைப்போம் முதலாவது என்னன்னு சொன்னா இவனுடைய நிலைகள் ஆபத்தானது வஸ்வசா குள்ளாவது பிரபின்னாஸ் அலிகின்னாஸ் இலாகின்னாஸ் மின்சர்வில் வஸ்வாஸ் வஸ்வாசினுடைய திங் அல் ஹன்னாஸ் அந்த வஸ்வாசை உண்டாக்குற செய்தானுக்கு பேர் ஹன்னாசின் பேர் அவன் தான் உங்களுடைய மனங்களில் வசுவாசை உண்டாக்குகிறான் மனங்கள்ல தீய எண்ணங்களை போடுறது போடுறதுன்னா ஒன்று ஒன்று தீய எண்ணு மாத்திரம் அல்லுவாசன்னா பல்வேறு நிலைகளிலே அவன் குழப்பத்தை உண்டாக்குவான் மனதில் கெட்ட எண்ணங்களை உருவாக்குவான் எண்ணங்கள் வந்து அதோடு அதை மாத்திரணும் சொல்லுவாங்க மனசில் அப்படி ஏதாவது என்ன வந்துருச்சு என்ன வந்ததுனால தப்பு எல்லாம் பிடிக்க மாட்டான் அது லானா செயலில் வந்துட்டா தான் எல்லாம் பிடிப்பான் ஆனால் அல்ல எவ்வளோ பெரிய கருணையாளன்னா நல்லெண்ணங்கள் மனதில் வந்தால் அதற்காக கூட கூலி உண்டு அதற்காக கூட கூலி உண்டு தீய எண்ணங்கள் வந்தவொன்னு அதுக்கு அல்லா தண்டனை கொடுக்கறது இல்லை செயலில் வந்தால் தான் அல்லாஹலா அதை குற்றமாக கருதுவான் என்று வருகிறது ஹை ஆக மனதிலே வஸ்வாசை உண்டாக்குவான் இந்த வசுவாசுங்கிறது இருக்குதை எல்லா இடத்துலையும் தொழுகையில் நின்னா மனசு என்ன செய்யறது நாலு காத்தா மூன்று காத்தா ரெண்டரை காத்தா ஒரு காத்தா ஓதனமாக ஓதலையா மனசை போட்டு என்ன செய்கிறது அப்படியே வஸ்வாசம் உண்டாக்கி விடுறது அது மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு மத்தியில சந்தேகங்களை உண்டாக்குறது முதல் என்னென்ன நிலையில தனிப்பட்ட குடும்ப ரீதியான எல்லா காரியங்களிலும் இவனுடைய ஆபத்துகளில பெரிய ஆபத் வசுவாசி நடந்தான் அதை பத்து பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழி அண்ணா அரேதுபிக்கு மின் ஹமசாதி சயாத்தேன் அளவுது பிக்கு ரபி எகரோ நல்ல குரான்ல ஒரு ஆயிரத்தி சொல்றான் இந்த சைத்தானுடைய இந்த தொடுதல்களில் இருந்து தீங்குகளில் இருந்து அவனுடைய தீங்குகளிலிருந்து தொடுதல்களில் இருந்து ரப்பே உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் அவன் என்னிடத்தில் ஆஜராகுவதிலிருந்தும் என்னிடத்தில் அவன் வந்து சேருவதிலிருந்தும் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் ஒரு ஆயத்திருக்குது பெரும்பாலும் அதை ஓதும் பொழுது இந்த வஸ்வாஸ் மாறுதுங்கிறான் வஸ்வாஸ் அதை கொண்டு மாறுது இதன் காரணத்தினால் இந்த வசுவாசினால நம்மை குஃரியிலே ஆழ்த்துவதற்கும் செருக்கிலே ஆழ்த்துவதற்கும் விதாத்திலே ஆழ்த்துவதற்கும் பெரும் பாவங்களை செய்வதற்கும் சிறிய பாவங்களை செய்வதற்கும் எல்லா பாவங்களை செய்வதற்கு உண்டான இந்த தூண்டுதல் அந்த வசுவாசங்கிறது அடிப்படை அருமையானவர்களே ரொம்ப நேரம் ஓதுறதுக்கு அது இதெல்லாம் மனப்பாடம் இல்லையா சிறப்புன்னு சொன்னால் ஒரு சின்ன வழி சொல்லிடட்டா மனசில் அப்படி ஏதாவது எண்ணங்கள் வரும் பொழுது விஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு சொல்லிட்டு வலதுகையினுடைய இந்த களிமாவில் ஊதி இடது தொடையில ஒரு குத்து ஆ குத்திரது தொடையில ஒரு குத்து குத்த என்ன ஓதி ஓதி வலது கையனுடைய இந்த களிமா விரலில் அதை நாம் ஊதி எடது தொடையில ஒரு குத்து குத்துனோன்னா அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுவோன்னு சொல்லி கூட அதிசல வரும் அதனால அவனுடைய இந்த தீங்கிலிருந்து கெட்ட எண்ணங்களை மனதில் ஏற்படுத்தும் பொழுது அதை விட்டு நம்மை பாதுகாப்பதற்காக ரப்பு சொல்லி தந்த வழிகள் அவைகள் எல்லாம் அவன் என்னென்ன வழிகளெல்லாம் நம்மிடத்தில் நுழைகிறான் முதலாவது தீய எண்ணங்களை மனதிலே போடுவதன் வழியாக நுழைகிறான் இரண்டாவது அவன் நம்மள்கிட்ட வர்ற வழி என்னன்னு சொன்ன கோபம் கோபம் வருதுன்னா வந்து செய்தா வந்துட்டான்னு அர்த்தம் அவன் என்ன செய்யட்டான் செய்தா வந்து உள்ள நுழைஞ்சிட்டான்னு அர்த்தம் கோபத்தில் வந்து நம்ம எல்லா அவயவங்களுமே பாவத்தை சனியும் கோபம் வந்துச்சுன்னு வைங்க நாவு பாவம் செய்யும் கை பாவம் செய்யும் கண்ணு பாவம் செய்யும் முறை ஒரு முறை முறைக்கும் ஆஹ் நாக்கிலிருந்து கண்ட வார்த்தைகள் வரும் கையில் என்ன செய்யும் ஏதா இருந்துச்சுன்னா தடபுடன் சட்டியெல்லாம் ஊருள் வாங்க என்ன எல்லா அவயவங்களும் மனது உட்பட மனதும் பாதிக்கப்படும் அதனால வந்து உள்ளே நுழைவதற்கான நம்மிடத்தில் வருவதற்கான வழிகள் என்று நிறைய வழிகளை எழுதுறாங்க முதலாவது தீய எண்ணங்களை மனதிலே போடுவான் அது மாதிரி கோபத்தின் வழியா அதனாலதான் சஹாபிகள்கிட்ட சல்லாசலு கேட்கிறான் சல்லா சில கேக்குறாங்க யார சொல்லுதான் எனக்கு உபதேசம் பண்ணுங்க லா தகுந்தோம் லா தகுந்தோம் லா தகு கோபப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்பட மூணு தடவை சொன்னாங்க சல்லாசன் கோபப்படாதீங்கன்னு சொன்னாங்க ஏன்னா எல்லா அவயவங்களுக்கும் அது தீமையை உண்டாக்குவதற்குண்டான காரணமாக அந்த கோபம் அமைந்திருக்கிறது அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கும் ஒன்னும் விரிவா சொல்லணும் மூணாவது பெருமை பெருமை வர ஆரம்பிச்சிருந்துருவாங்க குரான் சிறீவில் ஏற்கனவே நம்ம சொன்ன வரலாறுகள்ல ராவனுடைய வரலாறு சொன்னோம் அது மாதிரி இபிலிஸ் அழிஞ்சதுக்கான காரணம் என்னன்னா அன ஹைரு மின்கு அன நான் அவரோட சிறந்த ஆளுன்னா அதுல என்ன இருக்குது நான்

இபிலிஸ் முதல் ஆர்வன் முதல் பிரவுன் வரை அழிஞ்சதுக்கான காரணம் பெருமை பெருமை இருக்கிறது வீழ்த்தி அதனாலே இபிலிஸ் நம்மை வந்து அடைவதற்குண்டான ஒரு நிலைகளிலே எத்தனாவது இது மூணாவது எதுதான் பெருமை நமக்கு என்னங்க பெருமை இருக்குது ரெண்டு சிறுநீர் கழிக்கக்கூடிய வழியாக இந்த உலகத்தில் வந்தவர்கள் நாம் ரெண்டு சிறுநீர் கழிக்கக்கூடிய வழியாக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் நாம் அழில்தான் கேட்டாரா யார் தெரியுமான்னு கேட்டார் தெரியும் வேண்டாம் தெரியும் நல்ல தெரியும் அவளுக்கு நுத்துகத்துள் உன்னுடைய ஆரம்பம் என்பது வெளிப்பட்டால் குளிக்க வேண்டிய மணி இந்திரியத்து வாக இருக்க ஜீவத்துனுடைய கடைசி நாத்தம் தாங்க முடியாத பிணம் ஒரு இடத்துல கொசு செத்து கிடந்தா ரொம்ப நாத்தமாவாயிருது ஆனால் மனிதன் அவனுடைய தாங்க முடியாது பிண வாடங்குறான் தாங்க முடியாது எந்த பத்தி குறிப்பிட்ட அளவு தான் அப்புறம் ஒரு பத்திக்கு நிற்காது அது அதனால அவ்வளவு ஜீஃப் கெட்ட துர்வானை உள்ள முடிவு அது அந்த நாட்டம் பிணம் என்பது வ இந்த ரெண்டுக்கு மத்தியில் ஹாமிலன் நஜாசா நஜீசை சுமந்து நடப்பவன் அதான் நீன்னு சொன்னான் ஒரு நாலஞ்சு தடவை வயிற்றால போயிடுச்சுன்னு வைங்க ஒரு மாதிரியான இருந்துச்சு வாங்க முடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க நல்ல தெம்பா இருக்கிறவன்னு சொன்னா நஜீஸ் இருக்குதுன்னு அர்த்தம் நஜீசை சுமக்கிர காரணத்தினால் என்ன பெருமைன்னு என்ன பெருமை அதனால பெருமைக்குண்டான வேலை நாம் பெற்றதும் நம்முடைய உயர்வும் எல்லாம் நம்முடைய ரப்பு தந்தது பெருமையில் ஆட்பட்டு விடக்கூடாது மனிதனுக்குள்ளே நுழைவதற்குண்டான சைத்தானின் வழிகளிலே அவன் ஊசலாட்டத்தை கொண்டு நுழைகிறான் அதே போல அவன் கோபத்தை கொண்டு நுழைகிறான் பெருமையை கொண்டு நுழைகிறான் பெருமை வந்து என்ன செய்யக்கூடாது நமக்கு எந்த நமக்குன்னு காரணங்கள் நாம என்னுடைய முயற்சியினால் நான் இந்த சம்பாத்தியத்தை எல்லாம் பெற்றேன் சொன்னவன் தானே காரும் அழிந்தான் அல்லவா நான் என்னுடைய எனக்கு இதெல்லாம் தவிர்க்கும் அது மாதிரி சைத்தான் மனிதனிடத்தில் நுழைவதற்குண்டான இன்னொரு வழி என்னன்னு சொன்னா நிர்வாணம் அல்லது அரைகுறை ஆடை நிர்வாணமும் அரைகுறை ஆடைகளும் இருக்கிறதே சைத்தான் உள்ள வர்றதுக்குண்டான இந்த மேற்கத்திய உலகம் இன்னைக்கு போனதுக்குண்டான காரணம் அதுதான் அது மாதிரி விளம்பரங்கள்ல எல்லாம் பாக்குறோம் அரகொரு ஆடையா பொம்பளை போட்டு வச்சிருக்கிறான் அந்த விளம்பரத்துக்கும் அந்த அந்த படத்துக்கும் ஒரு தொடர்பும் கிடையாது அந்த அந்த புஸ்தகத்தில் அந்த படத்துக்கும் அது மாதிரி அந்த விளம்பரத்துக்கும் அது போடுறதுக்கும் ஒரு காரணமும் இல்லை என்ன மனிதனை கெடுப்பதற்குண்டான மனிதன் மனிதனிடத்தில் நுழைவதற்குண்டான ஒரு நிலைங்கிறது அரைகுறை ஆடை சொன்னாங்க நாளையில ஒரு ஒரு பெண்ணை சொன்னாங்க இந்த பெண்கள் வந்து அரைகுறை ஆடை அணிந்தால் சொர்க்கத்தில் நுழைய மாட்டாள் என்பது மாத்திரமல்ல அதனுடைய நறுமணத்தை கூட சுவைக்க மாட்டார்கள் சொன்னார் அதனால இந்த அரைகுறை ஆடை விஷயத்துல வந்து கவனமா இருக்கணும் நிர்வாணமாக இருக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் நிர்வாணமாக கூட குளிக்கக்கூடாது நிர்வாணமாக என்ன செய்யக்கூடாது நமக்கு அது கூட்டிகிட்டு தானே குளிக்கிறோம் ஒத்துருந்து அப்படிங்கிறது இல்லை நிர்வாணமாக குளிக்கக்கூடாது சைத்தானுடைய தீண்டுதலுக்கு உண்டான காரணங்களில் அது ஒன்றாக இருக்கும் அது மாதிரி சண்டம் முற்றுது அது அவனுடைய வேலை சொன்னாங்க மனிதனிடத்தில் அவனை சைத்தான வணங்குறது அப்படிங்கறத விட்டு அவன் நிராசை ஆயிட்டான் அவனை வணங்க மாட்டாங்கிறத நிராசை ஆயிட்டான் ஆனால் ஹரீஷி பைனவும் உங்களுக்கு மத்தியில் சண்டை மூட்டுற விஷயத்துல அவன் ஆகல அது உண்டாக்க முடியும் அவனுக்கு சண்டையை மூட்டி விடக்கூடிய விஷயத்துல என்ன இங்க இருந்து அங்க கொஞ்சம் போட்டு விடுறது அங்க இங்கிருந்து இங்க கேட்டு இங்க சொல்றது இங்க இருந்து கேட்டு அங்க சொல்றது அப்படியா அப்படின்னு செய்யறது அதுல சண்டை மூட்டி விடுற விஷயத்துல வந்து சைத்தான் நம்மகிட்ட வந்துட்டான்னு அர்த்தம் சண்டை ஊட்டி விடக்கூடிய ஒரு காரியத்தில் நாம ஈடுபடுறோன்னு சொன்னா அந்த நேரத்தில் சைத்தானுடைய ஆதிக்கம் நம்ம இடத்துல இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் அது மாதிரி ஒரு நல்ல காரியத்தை பாரமாக நினைப்பதும் தள்ளி போடுவதும் தஸ்வீர் தள்ளி போடுவதும் சைதான் வந்துட்டான்னு அர்த்தம் தொடர்ந்து நினைக்கிறோம் ஒன்று தொழுதுறான் கொஞ்சம் குரான் ஓதான்னு நினைப்போம் ஒரு ஒரு கொஞ்சம் போயிட்டு வந்து ஓதுவோமே முடிஞ்சு தாமதப்படுத்துறது தஸ்வீப்னா கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு பார்க்கலாம் தஸ்வீப் நல்ல காரியம் மனதுல எண்ணங்கள் உடனே செய்யணும் நல்ல காரியத்தை பாரமாக கருத செய்வான் சமயங்கள் தொடுகை என்பது சில பேருக்கு பெரும் பாரம் என்ன பணங்கன்னு கேட்டா கூட அது தொழுகிறது அப்படி அவங்களுக்கு பாரம் சில பேருக்கு அது மாதிரி நல்ல காரியத்தை தாமதப்படுத்துவதும் சைத்தான் மனித நடத்தில் நுழைகிறான் என்பதற்குண்டான ஒரு அடை அது மாதிரி அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் உங்களுக்கு வறுமையை பற்றி அவன் எச்சரிக்கை செய்கிறான்னு சொல்கிறான் அஷ்ஷைத்தான் எது ஃபக்கர் வறுமையை அவன் உங்களுக்கு எச்சரிக்கிறான் உட்கிட்ட கொடுத்துடாதியா நாளைக்கு அப்புறம் நீ அப்போ இதாக போயிடுவே ஏழையாக போயிடுவேன் நாளைக்கு காசு செம்பாது சேர்த்து வைக்கிற பார் அதுக்கு இதுக்கு நிலை கொடுத்து அப்படின்னு என்ன செய்ய அஸ் சைத்தான் ஏதுக் முல் என்று வறுமையை உங்களுக்கு என்ன செய்வான் பயங்காட்டுவான் வறுமை கொடைத்தன்மை இல்லாத ஒரு நிலை வரும் பொழுது சைத்தான் வர்றான்னு அர்த்தம்னு எழுதுறான் அது மாதிரி நேரங்களை வீணாக்கு நிறைய இருக்குது நேரம் ஆயிடுச்சு நேரங்களை வீணாக்குவது அதிலயும் ஷைத்தானுடைய தகல் இருக்குதுன்னு எழுதுறாங்க அருமையானவர்களே இந்த ஷைத்தானுடைய தீங்குங்கிறது பயங்கரமானது ஷைத்தானுடைய தீங்க விட்டு பாதுகாக்கக்கூடிய வழிகள் ரொம்ப லேசான வலிமையான ஆயுதங்களில் எல்லாம் அவனை வீழ்த்தும் ஆயுதங்களிலே வலிமையான ஆயுதம்ங்கிறது விஸ்மில்லாமானது வழிம்தான் பிஸ்மில்லா சொல்லிட்டா அவனுக்கு வேலையே இல்ல பிஸ்மி சொல்லிட்டோம்னு வைங்களேன்

நல்லா குரான் சொல்றான் குரான் குரான் நீ பாதுகாப்பத்தை அடிக்கொள்ளுங்க நல்ல அவன் வந்துருவான் நல்ல காரியத்தை கெடுக்கிறதுக்கு அவன் வந்துருவான் அதனால அவது ஓதிக்கங்கன்னு சொல்றான் அதனால அவனை வீழ்த்துவதற்குண்டான வலிமையான ஆயுதங்களில பிரதானமான ஆயுதம் எதுதாங்க விஸ்மில்லாதான் பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை சொல்லிட்டோன்னா அவனுக்கு அங்கே வேலை இல்லைன்னு என்று அது மாதிரி ஆயுத இது அவனே கற்றுத்தந்தது இந்த அபுகுறைய சம்பவத்துல அவனை பிடிச்சிருவாங்க அவங்க நான் ஒரு ஒரு விஷயத்த கற்றுத்தர்றேன் என்னை விட்டா உங்களுக்கு கற்றுத்தர் நீண்ட சம்பவம் அது அடுத்த அபு ஒருதான்னு இல்முக்கு மேல ரொம்ப தேட்டம் அவங்களுக்கு கல்வியில ரொம்ப தேட்டம் அதனால என்ன சொல்ல போறா சரிட்டாங்க ஆயுத்தல் குறிச்சி ஓதனைங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் என்னுடைய தீங்கு உங்களை ஒன்னும் செய்யாதுன்னு சொல்லுவாங்க செல்லா சமணத்தை வந்து சொன்னாங்க பாட்டி அவன் பொய்யன் தான் எப்பவுமே பொய் சொல்றவன் செய்தி உண்மைன்னாங்க செல்லா சமணம் செய்தி உண்மைன்னா அதனால அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹிங்கிறது முதல் பாதுகாப்பு அவுது பில்லா என்ற சைத்தான ரஜி ஓதுறது பாதுகாப்பு அது மாதிரி ஆயத்தம் குறிச்சி ஓதுவது பாதுகாப்பு என்று பெருமக்கள் சொல்வார் அது மாதிரி இன்னும் அதுக்கு அடுத்து நிறைய இருக்குது பக்கராசுகளை ஓதுறது சம்பந்தமா இருக்கு நைட் நேரத்துல ஒது செய்துட்டு படுக்கிறது நைட் உதவு செய்து படுக்கிறது இருக்குதே சைதானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான பிரதானமான வழிகளில் சொல்கிறார் நிறைய அவன் நம்மை வந்து நம்மிடத்தில் நுழைவதற்குண்டான வழியும் இருக்குது பாதுகாப்பு தேடுவதற்கும் ஆர்க்கம் சொல்லி தந்திருக்கிறது அல்லாஹு தாலா சைத்தானுடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பானா பிறப்பதிலிருந்து ஆரம்பித்து மனிதனுடைய கடைசி நேரம் வரை அவனுடைய தீங்கு இருந்துகிட்டே இருக்கும் அதனால் அல்லா இடத்துல பாதுகாப்பு எப்போவுமே தேடிக்கிட்டு இருக்கணும் இல்லையா அல்லா அவனுடைய தீங்கு என்னை பாதுகாத்துரு எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் என்னை பாதுகாத்துருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன் அல்லாஹுஸ்வஹான்ஹுவத்தாலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிகங்களில் நம்மை கபூல் செய்திருள்வானாக எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அல்லா நம்மை பாதுகாப்பானாக இந்த மீதி உண்டான நாட்களையும் நேரங்களையும் சிறப்பாக கழிப்பதற்கெல்லாம் நசீபை தருவானாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த ரமதானை எல்லாம் கடைசியாக விடாமல் இன்னும் வாழ்க்கையில் ஏராளமான ரமதானை பாக்கியத்தோடும் ஆஃபியத்தோடும் சந்திப்பதற்கு நசீ வை தருவானாக ஆமீன் அஸ்லாம் வரமத்தி